மீண்டும் நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள சில பாடங்களுக்கான ஆசிரியர்களை அவர்களுக்கான சிறந்த கொடுப்பனவை வழங்கி இந்த மலையக பகுதிகளுக்கு சேவை அமர்த்துவதன் மூலமாக எமது கல்வியை நாங்கள் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லலாம். இன்று மலையகத்திலே பல பாடசாலைகள் இருந்தாலும் கூட அந்த பாடசாலைகளுக்கு ஆசிரியர் நியமனங்கள் மற்றும் வளங்கள் பகிரும் போது பல தொடர்ச்சியாக பல பாரபட்சங்களை காட்டப்படுவதை நாங்கள் உணர்கிறோம். விசேடமாக இன்னும் மலையக பாடசாலைகளிலே கருப்பாடத்தை போதிப்பதற்காக ஆசிரியர் பற்றாக்குறை கடுமையாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது வளங்கள் பகிரப்படுகின்ற பொழுது எந்த பாடசாலைக்கு வளங்கள் தேவையோ அந்த பாடசாலைகளுக்கு வழங்காது அரசியல் நிகழ்ச்சி நிலைக்கு ஏற்றவாறு வளங்கள் வழங்கப்பட்டதனால் இன்று மலையகத்திலே பல பாடசாலைகள் பாதிப்படைந்ததை நாங்கள் அறிகின்றோம். அதேபோல் எமது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் கூறியது போல மலையகத்திலே இன்னும் நாங்கள் கல்வியிலே பின்தங்கிதான் இருக்கிறோம். எனவே நான் அந்த நல்லாட்சியில் இருக்கின்ற பொழுது ராஜாங்க அமைச்சர் என்ற ரீதியிலே அவர் பல்வேறுபட்ட திட்டங்களை கொண்டு வந்திருந்தார், நடைமுறை செய்திருந்தார். அதற்காக அவருக்கு நான் பாராட்டுகளையும் நன்றியையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று மலையகத்தை எடுத்துக்கொண்டால் இன்று உங்களுக்கு தெரியும், கணித விஞ்ஞான பிரிவு கற்பதற்கான பாடசாலைகள் வசதி மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. விசேடமாக நான் வசிக்கும் ரத்னபுரி மாவட்டத்திலே பல நூற்றாண்டுகளாக இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்து உழைத்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுத்த மக்களாக எங்களுக்கு இன்னும் ரத்தினபுரி மாவட்டத்திலே உயர்தரத்திலே விஞ்ஞானத்தை கணிதம் போதிக்கின்ற சகல வசதியும் கூடிய முழுமையான பாடசாலை இதுவரைக்கும் கிடையாது. ஓரிரு பாடசாலைகள் அங்கு உயர்தரத்திலே விஞ்ஞான கணித பிரிவு ஆரம்பித்திருந்தாலும் கூட அங்கு முழுமையான ஆளணி மற்றும் பௌதிக வளங்கள் இன்னும் முழுமை பெறவில்லை. இதனால் அந்த பாடசாலையுள்ள அதிபர்கள் ஆசிரியர்களின் முயற்சியினால் தான் சில பாடசாலைகளை அவர்கள் கொண்டு நடத்துகிறார்கள் ஒழிய அரசாங்கம் இன்னும் முழுமையான கவனம் செலுத்தவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது இன்று ஆசிரியர் நியமனம் வழங்குகின்ற பொழுது பாட தேவைக்கு ஏற்ப போலவும் அதே போல பாடசாலையினுடைய வெற்றிடத்துக்கு ஏற்றவாறும் இன்று நியமனங்கள் வழங்கப்படுவதில்லை. விசேடமாக இன்று ரத்தினபுரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு நூற்றுக்கணக்கான ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஆனால் இன்னும் அங்கு ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை. அங்கு பட்டதாரிகள் இருக்கின்றார்கள்.
பட்டதாரி நியமனத்தின் போது தமிழ் மொழி மூலமான பட்டதாரிகள் புறக்கணிக்கப்படுவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். எனவே அந்தந்த மாவட்டங்களுடைய பட்டதாரிகளுக்கு நியமனத்தை வழங்குவது மூலமாக இது ஆசிரியர் பற்றாக்குறையை நீக்கிக் கொள்ளலாம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களிலே மலையக பாடசாலைகளுக்கான ஆசிரியர் உதவியாளர் நியமனத்துக்கு விண்ணப்பம் கோரியிருந்த போதும் சில அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதன் காரணமாக இன்னும் அது இழுபறி நிலையிலே இருக்கின்றது. எனவே அந்த நீதிமன்ற தீர்ப்பின் வந்தவுடன் அது அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு ஏற்பதாக நாங்கள் செயல்பட்டு மீண்டும் மலையகத்திலே அந்த ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். அதே போலதான் இன்று அதிபர் நியமனமும் கூட இன்று அதிகமான பாடசாலைகளிலே இன்று கடமை பொறுப்பிருக்கின்ற அதிபர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இன்று அவர்கள் அதிபர் சேவைக்கு உள்வாங்கவினால் பல்வேறுபட்ட பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். எனவே மலையக பாடசாலைகளுக்கு அந்த அதிபர்களை உள்வாங்கும் செயல் திட்டங்களை ஆரம்பிப்பது மிக முக்கியமானது என்ற ஒன்றாகும் என்பதை நான் கல்வி அமைச்சர் அவர்களுக்கு அதே போல பிரதி கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இன்று நாட்டினுடைய ஏனைய பகுதியில் எடுத்துக்கொண்டால் நான் இங்கு வடக்கு கிழக்கிலே இருக்கிற எமது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். நான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் இருக்கின்ற பொழுது நான் விசேடமாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற தூர பிரதேச பாடசாலைகளுக்கு சென்றிருக்கிறேன். அங்கு ஆசிரியருக்கு பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அங்கு ஆசிரியர்கள் இருக்கின்ற விடுதிகள் மிருகங்கள் கூட வாழ முடியாத துர்ப்பாக்கி நிலத்த அந்த விடுதிகள் காணப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து இன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு தூர பிரதேசங்களுக்கு ஆசிரியர்களுக்கு பாடசாலைக்கு வந்து மீண்டும் செல்வதற்கான போக்குவரத்து வசதி கிடையாது. எனவே இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். எனவே கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய கண். அந்த கல்விக்கு நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதன்படிதான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி முன்னோக்கி செல்லும். எனவே இந்த நாட்டினுடைய இதுவரை இருந்த அரசாங்கங்கள் அவர்கள் நான் செய்யவில்லை என்று கூறவில்லை, இருந்தும் கல்விக்கான அவர்கள் ஒதுக்கீடு, கல்விக்கான அவர்களுடைய செலவீனங்கள் மிக மிக குறைவாகத்தான் இருந்தது. ஏனைய துறைகளை அவர்கள் முக்கியத்துவம் செய்தாலும் கூட இந்த கல்விக்கான முக்கியத்துவத்தை அவர்கள் செய்யவில்லை. அவ்வாறு நிதியை ஒதுக்கினாலும் கூட பிரதேச வேறுபாடு, இன வேறுபாடு காரணமாக பாரபட்சங்கள் தான் காணப்பட்டது. இதனால் இலங்கையிலே கல்வியானது பாரிய ஒரு பின்னடைவுக்கு கடந்த காலங்களை இட்டுச் சென்றது. அது மட்டுமல்லாது நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருப்பதுதான் இன்று மலையத்துக்கான ஒரு பல்கலைக்கழகம், அதே போல தேசிய பாடசாலைகள். இன்று பல மாவட்டங்களிலே அதிகமான சிங்கள மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் இருந்தாலும் கூட அங்கு தமிழ் மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அந்த மாணவர்களுக்கான கல்வியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கப்பட வேண்டும். எனவே நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே அங்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற பாடசாலைகளை சிறந்த முறையிலே நாங்கள் அபிவிருத்தி செய்து அந்த மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்பினை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
විනාඩි 2ක් කාලයක්
அது மட்டுமல்லாது இன்று உங்களுக்கு தெரியும், மலையகத்திலே இன்று ஆசிரியர் கலாசாலைகள் இன்று மலையகத்தில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பயிற்றப்படாத ஆசிரியர் இருக்கிறார்கள். எனவே அந்த ஆசிரியர்களுக்கு உடனடியாக பயிற்சிகளை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாது இலங்கையில் இருக்கிற தமிழ் மொழி மூலமான மலையக பகுதியில் இருக்கின்ற அந்த பாட வெற்றிடங்களுக்கு விசேடமாக நான் பிரதி கல்வி அமைச்சரிடம் கோரிக்கொள்கின்றேன். இன்று சில பாடங்களுக்கு நாங்கள் அன்று கல்வி கற்கின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே இருந்து வருகை தந்த ஆசிரியர்கள் தான் எங்களுக்கு கல்வியை போதித்தார்கள். எனக்கு உயர்தரத்திலே அரசறிவியல் பாடத்தை போதித்தவர் ஜூட் மரியன் என்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர். எனவே மீண்டும் நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள சில பாடங்களுக்கான ஆசிரியர்களை அவர்களுக்கான சிறந்த கொடுப்பனவை வழங்கி இந்த மலையக பகுதிகளுக்கு சேவை அமர்த்துவதன் மூலமாக எமது கல்வியை நாங்கள் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பதை கூறிக்கொள்வதோடு, உங்களுக்கு தெரியும், கடந்த இன்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் கூறி வருகிறார்கள். நான் பார்த்து இன்றும் கூட கல்விக்கான விவாதத்திலே பல உறுப்பினர் ஒருவர் பல்வேறு தாறுமாறாக சில குறைகளை கூறியிருந்தாலும் கூட நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த 8ஆம் தேதி மார்ச் 8ஆம் தேதி கல்வி கூட்டுறவு சங்கத்துக்கான தேர்தல் நடைபெற்றது, EDCS election. அதுல என்ன அரச ஊழியருடைய நிலைமை என்ன, விசேஷமா ஆசிரியருடைய கருத்து என்ன, அதில் தான் 382 உறுப்பினர்களில் 370 உறுப்பினர்கள் இலங்கை ஆசிரியர் சேவை சங்க உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று மக்களுடைய நிலையும் அதுதான் இருக்கிறது. நான் நினைக்கவில்லை, நான் கூறவில்லை, இந்த கல்வி கூட்டுறவு தேர்தல் ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலை இல்லை, இருந்தாலும் அதை ஒரு முன் எடுகோலாக நாங்கள் எடுக்கலாம். எனவே இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு நிமிடம் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சபை முதல்வர் அவர்களே. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், கல்வி என்பது இருளில் இருந்து ஒளியை நோக்கி நகர்வது. எனவே இன்னும் எமது சமூகம் இருளில் தான் இருக்கிறது. அதற்கான காரணம் கடந்த கால அரசாங்கங்கள் சிறந்த முறையில் எமது சமூகத்துக்கு கல்வியை வழங்காமை. நான் பெருமையாக கூறிக்கொள்கின்றேன், எமது உறுப்பினர், எமது கௌரவ பாராளுமன்ற மனோ கணேசன் போன்றவர்கள் கடந்த கால போராடினார்கள். அவர்கள் எவ்வளவு இருக்கின்ற இடத்துல போராடினார். இருந்தும் கூட அந்த சில அரசாங்கங்கள் கண்டு கொள்ளவில்லை. இன்று நாமெல்லாம் ஒன்றிணைவோம்.